D W A R தோழர்களுக்கு வணக்கம். பதினாறாவது நிதி ஆணையத்தினுடைய தலைவர் அரவிந்த் பனகரியா தலைமையில் அந்த ஆணையத்தினுடைய உறுப்பினர்களும் அலுவலர்களும் தமிழ்நாட்டில் கடந்த ரெண்டு நாட்களாக சுற்றுப்பயணம் மேற்கொண்டார்கள். அதற்கு முன்பாக TamilNadu அரசு சார்பாகவும் திராவிட முன்னேற்ற கழகம் சார்பாகவும் தமிழ்நாட்டினுடைய இன்ன பிற கட்சிகள் சார்பாகவும் தமிழ்நாட்டிற்கு தேவையான நிதி நிலைமை குறித்து விரிவான அறிக்கை வந்து அந்த ஆணையத்திடம் சமர்ப்பிக்கப்பட்டது. அந்த ஆணையத்திடம் சமர்ப்பிக்கப்பட்ட அறிக்கையை கண்டு பெரிய ஷாக்கிங்கில் அவங்க ஒரு ரெஸ்பாண்ட் பண்ணாங்க. அந்த ஆணையத்திடம் திராவிட முன்னேற்ற கழகமும் TamilNadu அரசும் சமர்ப்பித்த அறிக்கை வந்து இந்திய அளவில் ஒரு மிகப்பெரிய பேசுபொருளாக மாறி இருக்கிறது. அப்படி என்ன நடந்துச்சு, அறிக்கையில் என்ன இருக்கிறது, அவங்க ஏன் வந்தாங்க அப்படிங்கிறது குறித்து தான் இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறோம். முதல்ல நிதி ஆணையம் அப்படின்னா என்ன, அது எதற்காக அமைக்கப்படுகிறது? நிதி ஆணையம்ங்கிறது ஒவ்வொரு ஐந்து ஆண்டுகளுக்கும் ஒரு முறை அமைக்கப்படும். ஏறக்குறைய ஒன்றுலேருந்து ரெண்டு ஆண்டுகள் அதை ஆய்வு பண்ணும். ஒவ்வொரு மாநிலத்திற்கும் போய் ஆய்வு பண்ணுவாங்க, வரலாற்று தரவுகளை ஆய்வு பண்ணுவாங்க, நிதி நிலைமை குறித்து ஆய்வு பண்ணுவாங்க. ஆய்வு பண்ணி ஒன்றிய அரசுக்கு அறிக்கை கொடுப்பாங்க. அந்த அறிக்கையில் என்ன இருக்கும்னா, அடுத்த ஐந்து ஆண்டுகளுக்கு ஒன்றிய அரசு கலெக்ட் பண்ணக்கூடிய வருமானத்தை மாநிலங்களுக்கு எப்படி பங்கிட்டு கொடுப்பது. நூறுரூவா வருமானம் ஒன்றிய அரசுக்கு வரி மூலமாக வருதுன்னா அதிலிருந்து எவ்வளவை எடுத்து மாநிலங்களுக்கு கொடுப்பது, அது ஒவ்வொரு மாநிலத்துக்கும் எவ்வளோ ரூபா கொடுப்பது அப்படிங்கிற அந்த கணக்கை வந்து நிதி ஆணையம் தான் ஃபைனல் பண்ணுவாங்க. நிதி ஆணையம் ஃபைனல் பண்ணக்கூடிய அந்த கணக்கைத்தான் ஒன்றிய அரசு நிதியாக மாநிலங்களுக்கு விடுவிக்கும். இந்த காரணத்திற்காகத்தான் நிதி ஆணையங்கள் பொதுவாக அமைக்கப்படுகின்றன. நிதி ஆணையத்திற்குள்ள இருக்கக்கூடிய கடன் வரம்பு இந்த மாதிரியான டெக்னிக்கல் அதெல்லாம் தனி இருந்தாலும் பொதுவாக ஒன்றிய அரசுடைய வருமானத்தை மாநிலங்களுக்கு எப்படி பங்கிட்டு கொடுப்பது, இதை ஆய்வு பண்ணி அறிக்கை கொடுக்கறதுக்கு தான் ஒரு நிதி ஆணையம் அமைக்கப்படுது. இதுவரைக்கும் பதினைந்து நிதி ஆணையங்கள் அமைக்கப்பட்டிருக்கிறது. தற்போது செயல்பாட்டில் இப்போ அமைக்கப்பட்டிருக்கிற ஆணையம் வந்து பதினாறாவது நிதி ஆணையம். அடுத்தது இப்போ நமக்கு ஒரு கேள்வி வரும், மாநில அரசு சுயாட்சி சுய நிர்ணயம் அப்படின்லாம் பேசுகிறீங்க, அப்புறம் எதுக்கு ஒன்றிய அரசுக்கு போகக்கூடிய வரியில் நீங்கள் பங்கு கேட்குறீங்க? மாநில அரசனுடைய நிதியை மட்டுமே வச்சு உங்களால் அரசை நடத்த முடியாதா? மக்கள் நலத்திட்டங்களை செயல்படுத்த முடியாதா? நீங்கள் ஒன்றிய அரசை பங்கு கேட்குறீங்கன்னா நீங்கள் அவங்கள டிபெண்ட் பண்ணியிருக்கீங்கன்னு தானே அர்த்தம் அப்படிங்கிற கேள்வி நமக்கெல்லாம் எழும். அடிப்படையில் இந்த வரியை எப்படி வாங்குறாங்க, வசூல் பண்ணுறாங்கங்கிற ஒரு புரிதல் நமக்கு அவசியம். உதாரணத்துக்கு இப்போ நேரடி வரின்னு ஒன்று இருக்குது, மறைமுக வரின்னு ஒன்று இருக்குது. அதில் வந்து இப்போ நீங்கள் ஜிஎஸ்டின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அது ஒரு வகையான வரி, இன்கம் டேக்ஸ் ஒரு வரி, கஸ்டம்ஸ் டேக்ஸ் ஒரு வரி, கார்ப்பரேட்டுகளுக்கு விதிக்கப்படக்கூடிய கார்ப்பரேட் டேக்ஸ் ஒரு வரி, இப்படி பல்வேறு வகையான வரிகள் இந்தியாவில் இருக்குது. அதில் ஜிஎஸ்டி மட்டும்தான் ஒரு ஸ்டேட் ஜிஎஸ்டின்னு ஒன்று, யூனியன் ஜிஎஸ்டின்னு ஒன்று, சென்ட்ரல் ஜிஎஸ்டின்னு ஒன்று. இப்போ பத் நூறுரூவா ஜிஎஸ்டி வசூலாகுதுன்னா அதில் ஐம்பது பர்சன்ட் வந்து ஸ்டேட் ஜிஎஸ்டி, ஐம்பது பர்சன்ட் வந்து யூனியன் ஜிஎஸ்டி அப்படின்னு நமக்கு போயிடுது. மிச்சம் இருக்கக்கூடிய வருமான வரியாக இருக்கட்டும், கார்ப்பரேட் வரியாக இருக்கட்டும், கஸ்டம்ஸ் டேக்ஸ்ன்னு சொல்லப்படக்கூடிய அந்த சுங்க வரியாக இருக்கட்டும், இன்ன பிற வரிகள் எல்லாமே வந்து செஸ்ஸு, சர்சார்ஜு, இந்த வரிகள் எல்லாம் மாநில அரசுகள் வசூல் செய்வது கிடையாது. இந்த மொத்த வரியையும் வசூல் செய்யக்கூடிய ஏஜென்சியாக ஒன்றிய அரசு தான் இருக்கிறது. அப்ப இயற்கையிலேயே ஒன்றிய அரசுக்கு வருமானம் அதிகம், மாநிலங்களுக்கான வருமானம் குறைவு. பதினைந்தாவது நிதி ஆணையம் என்ன சொல்லுதுன்னா, இந்தியா முழுக்க மாநிலங்களும் ஒன்றிய அரசும் வசூலிக்கக்கூடிய வரி எல்லாத்தையும் நீங்கள் சேர்த்தீங்கன்னா அதில் வந்து அறுபத்தி மூன்றுலேருந்து அறுபத்தி ஏழு ரூபா வரைக்கும் சராசரியாக அறுபத்தஞ்சு ரூபாயை ஒன்றிய அரசு வரியாக வசூலிக்கிறது. பாக்கி இருக்கக்கூடிய முப்பத்தஞ்சு ரூபாயை தான் மாநில அரசாங்கங்கள், எல்லா மாநில அரசும் சேர்ந்து வரியாக வசூலிக்கின்றன. ஆனால் செலவுன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா வருமானம் இருந்தால் செலவுன்னு இருக்கும்ல. மாநில அரசுக்கு ஒரு செலவு இருக்குது, ஒன்றிய அரசுக்கு ஒரு செலவு இருக்குது. அப்போது ஒன்றிய அரசினுடைய செலவு ஒட்டுமொத்த செலவில் வெறும் முப்பத்தஞ்சு சதவீதம் தான். மாநில அரசாங்கங்களுடைய செலவு தான் ஒட்டுமொத்த செலவுல அறுபத்தஞ்சு விழுக்காடு. அப்போ நீங்கள் யோசிச்சு பார்த்தீங்கன்னா ஒன்றிய அரசுக்கு வருமானம் அறுபத்தஞ்சு சதவீதம், செலவு முப்பத்தஞ்சு சதவீதம். மாநிலங்களுக்கு வருமானம் முப்பத்தஞ்சு சதவீதம், செலவு அறுபத்தஞ்சு சதவீதம். வருமானம் பூரா ஒன்றிய அரசுக்கு, செலவு பூரா மாநில அரசுக்கு அப்படிங்கிற ஒரு செட்டப் இந்த நாட்டில் இருக்கிறது. அதை கான்ஸ்டியூஷன் உருவாக்கி வைத்திருக்கிறது. இப்போ இந்த அட்ஜஸ்ட்மெண்ட் இருக்குல்ல, தம்ம வருமானத்துக்கும் செலவுக்குமான இடைவெளி, அதுக்கு வந்து ஒன்றிய அரசிடமிருந்து பகிர்வு தொகை வர வேண்டும். ஒன்றிய அரசுக்கு உரிமையான தொகையை நாம் கேட்கவில்லை. ஒன்றிய அரசு ஒரு வசூல் பண்ற ஏஜென்சி. அப்படி அவங்க வசூல் பண்ற தொகையில சரி சமமான பங்கை மாநிலங்களுக்கு திருப்பி அளிக்க வேண்டும் அப்படிங்கிற கோரிக்கை தான் நீங்கள் ம பகிர்மானம், வரியை நீங்கள் பகிர்ந்து கொடுங்க அப்படிங்கிற கோரிக்கை. அதை எப்படி பகிர்ந்து கொடுக்கறதுங்கிறத ஆய்வு பண்ணுறது தான் நிதி கமிஷனுடைய அடிப்படை. இந்த நிதி கமிஷன்கிட்ட நேற்று முந்தா நாள் போய் TamilNadu அரசாங்கம் ஒரு மிக விரிவான ஆய்வறிக்கையை கொடுத்திருக்கிறது, தமிழ்நாட்டுக்கு ஏன் நிதி கூட வேணும் அப்படின்ட்டு. நிதி கமிஷனுடைய தலைவராக இருக்கக்கூடிய அரவிந்த் பனகாரியா ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்றார். நான் அது வரைக்கும் பன்னெண்டு மாநிலங்களுக்கு சுற்றுப்பயணம் மேற்கொண்டிருக்கிறேன். எல்லா மாநிலங்களும் வந்து தங்களுக்கு இது தேவை அது தேவைன்னு ரெக்கமெண்டேஷன்ஸ் கொடுக்குறாங்க. ஆனால் எந்த மாநிலமும் TamilNadu அளவிற்கு அறிவியல் பூர்வமாக, ஆய்வு பூர்வமாக, ரொம்ப அனலிட்டிக்கலாக ஒவ்வொரு விஷயத்தையும் ஆய்வு பண்ணி இவ்வளவு விரிவான ஒரு MASTER CLASS அறிக்கையை கொடுக்கவில்லை. TamilNadu அரசு கொடுத்தது well documented and master class, ஒரு ஒரு அசாத்தியமான பணி அப்படின்ட்டு வியந்தோந்தி அதை பாராட்டி இருக்கிறார் அந்த நிதி ஆணையத்தினுடைய தலைவர். எல்லாரும் வேணும்னு தான் கேட்டாங்க, TamilNadu அரசு மட்டும்தான் இந்தந்த காரணங்களுக்காக வேணும், நீங்கள் இந்தந்த பரிந்துரைகளை கொடுத்தீங்கன்னா எங்களுக்கு நிதி கூட போகும் அப்படிங்கிறத ஃபேக்சுவலாக சொன்ன ஒரே ரிப்போர்ட் TamilNadu கவர்மெண்ட் ரிப்போர்ட் தான் அப்படின்னு அவர் பாராட்டி இருக்கிறார். இதுதான் திராவிட மாடல் அரசு எவ்வளோ சயின்டிஃபிக்காக வேலை பார்க்குது, எவ்வளோ டேட்டாவோட வேலை பார்க்குது, ஏதோ மனம் போன போக்கில் எங்களுக்கு இது வேணும் அது வேணும்னு கேட்கக்கூடிய ஒரு அரசாக இல்லை அப்படிங்கிறது வந்து நமக்கு புரியும். இப்போ என்ன ஒரு நிதி ஆணையம் என்னத்தை பரிந்துரை பண்ணும் அப்படிங்கிறது ஒரு கேள்வி. உதாரணமாக இப்போ நூறு ரூபா வந்து ஒன்றிய அரசுக்கு வருமானமாக வருது, வரி மூலமாக வருமானமாக வருது அப்படின்னா அதில் ஒரு முப்பத்தி மூணு சதவீதத்தை எடுத்து கொடுத்துருங்க, மாநிலங்களுக்குன்னு சொல்லலாம். நாற்பத்தி ரெண்டு சதவீதத்தை எடுத்து கொடுங்கன்னு சொல்லலாம். இப்போ இருக்கக்கூடிய இப்போ கரண்ட்டில் இருக்கக்கூடிய பதினைந்தாவது நிதி ஆணையம் நாற்பத்தி ஒரு சதவீதத்தை கொடுங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறது. பாஜக காரர்கள் தொடர்ந்து என்ன சொல்கிறாங்கன்னா, முப்பத்தி ரெண்டு முப்பத்தி மூணு சதவீதம் இருந்த வரி பகிர்வை நாற்பத்தி ரெண்டு சதவீதமாக உயர்த்தியது மோடி தான் அப்படின்னு ஒரு ஃபால்ஸ் கிளைமை, ஒரு போலியான பெருமிதத்தை உருவாக்கிட்டே இருக்கிறாங்க. அதாவது பதினான்காவது நிதி ஆணையம் தான் நாற்பத்தி ரெண்டு சதவீதமாக இந்த வரி பகிர்வை உயர்த்தியது, அதை மோடி அமல்படுத்தினார், மாற்று கருத்து இல்லை. ஆனால் அந்த நிதி ஆணையத்தை அமைத்தவர் ரெண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டே மன்மோகன் சிங் அவர்கள் அமைத்த ஒய் we Reddy ஆணையம் தான் முப்பத்தி ரெண்டு சதவீதம் இருக்கக்கூடிய வரி பகிர்வை நாற்பத்தி ரெண்டு சதவீதமாக உயர்த்தணும் அப்படின்னு சொன்னுச்சு. அப்போ இதுக்கு யாராவது கிரெடிட் எடுக்கணும்னு சொன்னால் யூபிஏ அரசாங்கமும் மன்மோகன் சிங் அவர்களும் தான் கிரெடிட் எடுக்க முடியுமே தவிர இதில் மோடி கிரெடிட் எடுக்க ஒன்றும் இல்லை. ஆனால் மோடி என்ன பண்ணார் தெரியுமா? அந்த ஒய் we Reddy ஆணையத்திடம் கொள்ளைப்புறமாக பேரம் பேசினார்னு ஒரு பிரபல நாளேடு எழுதியது, பிரபல ஆய்வேடு எழுதியது. ஒய்விஆர் சுப்பிரமணியம்னு சொல்லக்கூடிய ஒரு மிகப்பெரிய பொருளாதார அறிஞராக மோடியினுடைய அரசில் பெரிய பொறுப்பில் இருக்கக்கூடிய ஒருவர் வந்து நிதி ஆயோக் மாதிரியான அமைப்புகளில் பொறுப்பில் இருக்கிறவர், நான் தான் போய் ஒய்வி ரெட்டிக்கிட்ட பேசினேன், இந்த மாதிரி நிதி ஆணையத்தினுடைய பகிர்வை நாற்பத்தி ரெண்டு சதவீதத்திலேருந்து முப்பத்தி மூணு சதவீதமாக குறைங்கன்னு நான் தான் சொன்னேன், ஆனால் அவர் கொடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டார், அதனால தான் மோடி நாற்பத்தி ரெண்டு சதவீதத்தை அமல்படுத்தினார் அப்படின்னு அவர் சொன்னார். அப்போது நாற்பத்தி ரெண்டு சதவீதம்ங்கிறது மோடிக்கு பிடிக்கல, ஆனால் ஒரு அரசியல் நெருக்கடி காரணமாக அதை அவர் அமல்படுத்த வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டது. சரி, நாற்பத்தி ரெண்டு சதவீதம் கொடுத்தாரான்னா கொடுக்கல. செஸ் மூலமாகவும் சர்சார்ஜையும் நீங்கள் பகிர்ந்து கொடுக்கணும்னு அவசியம் கிடையாது. அப்போ அந்த செஸ்ஸை உயர்த்துவதன் மூலமாகவும் சர்சார்ஜை உயர்த்துவதன் மூலமாகவும் மாநிலங்களுக்கு கொடுக்கக்கூடிய நிதியை நாற்பத்தி ரெண்டு சதவீதத்திலிருந்து முப்பத்தி மூணு புள்ளி ஐந்து சதவீதமாக குறைத்தவர் மோடி. அப்போ அவருடைய டார்கெட் அச்சீவ் ஆயிடுச்சு. நாற்பத்தி ரெண்டு முப்பத்தி மூணா குறைங்கன்னு சொன்னார். ஒய்வி ரெட்டி ஆணையம் குறைக்க முடியாதுன்னு சொன்னது. ஆனால் மோடி கொல்லைப்புற வழியாக செஸ் மூலமாகவும் சர்சார்ஜ் மூலமாகவும் அவர் எதை நினைத்தாரோ அதை அடைந்து விட்டார். முப்பத்தி மூணு சதவீதமாக குறைச்சிட்டார். அப்ப இன்னைக்கு என்ன அர்த்தம்னா, ஒன்றிய அரசு நூறு ரூபாயை வரியாக வசூல் செய்தால் அதில் முப்பத்தி மூன்று ரூபாயைத்தான் மாநிலங்களுக்கு பகிர்ந்து கொடுக்கிறது. அந்த முப்பத்தி மூன்று ரூபாயில நாலு சதவீதம் மட்டும்தான் தமிழ்நாட்டிற்கு வருகிறது. அந்த நான்கு சதவீதம் அப்படிங்கிற நம்பர் இருக்குல்ல, அது எப்படி உருவாகிறது? ஒரு காலத்தில் ஒன்பதாவது நிதி ஆணையம் தமிழ்நாட்டுக்கு எட்டு சதவீதம் கொடுத்துச்சு ஒட்டுமொத்த வரி பகிர்வுல. இன்னைக்கு அது கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சு நான்கு சதவீதமாக குறைந்திருக்கிறது. சரி, இந்த சதவீதத்தை எப்படி அரைவ் பண்றாங்கிறது முக்கியம். பல்வேறு காரணங்கள் இருக்கு. மக்கள் தொகை அடிப்படையில் மக்கள் தொகை அதிகமாக இருக்குது, அதனால அதிகம் நிதி கொடுக்குறோம் அப்படின்னு சொன்னால், TamilNadu நான்கு சதவீத நிலப்பரப்பு இருக்கிறது, ஆறு சதவீத மக்கள் தொகை இருக்கிறது, இந்திய பொருளாதாரத்திற்கு ஒன்பது சதவீதம் கான்ட்ரிபியூட் பண்ணுது. நீங்கள் மக்கள் தொகை அடிப்படையில் கொடுத்தீங்கன்னா தமிழ்நாட்டுக்கு ஆறு சதவீதம் கொடுக்கணும். மக் கான்ட்ரிபியூஷன் அடிப்படையில், பொருளாதாரத்துக்கு பங்களிப்பு அடிப்படையில் கொடுத்தீங்கன்னா தமிழ்நாட்டுக்கு ஒன்பது சதவீதம் கொடுக்கணும். ஆனால் நீங்கள் தமிழ்நாட்டிற்கு கொடுக்கக்கூடிய நிதிங்கிறது வெறும் நாலு சதவீதம் தான். அப்போ மக்கள் தொகை அடிப்படையிலும் கொடுக்கல, பொருளாதார கான்ட்ரிபியூஷன் அடிப்படையிலும் கொடுக்கல, வேற எப்படி கொடுக்குறீங்க அப்படின்னு கேட்டால் அதுக்கு ஒரு ஃபார்முலா இருக்குது. முதல்ல பாப்புலேஷன், அதுக்கு ஒரு பதினஞ்சு மார்க்கு.
அடுத்தது ஏரியா, பரப்பளவு, அதற்கு ஒரு மதிப்பெண். இன்கம் டிஸ்டன்ஸ், வருமானம் குறைவாக உள்ள மாநிலங்களா அவங்களுக்கு ஒரு மதிப்பெண். காடுகளுடைய பரப்பளவு அதிகமாக இருக்கா அதுக்கு ஒரு மதிப்பெண். டேக்ஸ் ப்ராப்பராக போடுறாங்களா அதுக்கு ஒரு மதிப்பெண். மக்கள் தொகையை ப்ராப்பராக கட்டுப்படுத்தியிருக்கிறாங்களா அதுக்கு ஒரு மதிப்பெண். இப்படி ஆறு அடிப்படை காரணங்களை வைத்துத்தான் இந்த நிதி ஆணையம் எவ்வளோ கொடுக்கணுங்கிற அந்த ஃபார்முலாவை உருவாக்குது. இப்போ நீங்கள் யோசிச்சு பாருங்க, இந்த ஆறு அடிப்படை காரணங்களில் முதல்ல இருக்கக்கூடியது மக்கள் தொகை. ஒன்றிய அரசாங்கம் வந்து மக்கள் தொகையை கட்டுப்படுத்துங்கன்னு சொன்னதனுடைய விளைவாக TamilNadu மக்கள் தொகையை கட்டுப்படுத்தியது. இப்போ மக்கள் தொகை குறைஞ்சிருச்சு, அதனால உங்களுக்கு நிதி கிடையாது, நாங்கள் சொன்ன பேச்சை கேட்டு நீங்கள் எஃபெக்டிவாக செயல்பட்டீங்க, உங்களுக்கு தண்டனை. ஆனால் உத்தரப்பிரதேசமும் மத்திய பிரதேசமும் பீகாரும் எங்கள் பேச்சை கேட்காம மக்கள் தொகையை குறைக்கல, அவங்களுக்கு நான் பரிசு கொடுக்க போகிறேன் அப்படிங்கிறாங்க. மக்கள் தொகையை குறைத்து தமிழ்நாட்டிற்கு தண்டனை, மக்கள் தொகையை குறைக்காத ஊப்பி மாப்பி பீகாருக்கெல்லாம் பரிசு. அடுத்தது காடுகள் பரப்பளவு. காடுகள் பரப்பளவு மத்திய பிரதேசத்தில் எழுபத்தஞ்சு சதவீதம் இருக்கிறது. சத்தீஸ்கரில் பெரிய அளவில் ஐம்பது சதவீதத்திற்கு மேலே இருக்கிறது. ஒரிசால மிகப்பெரிய அளவில் ஐம்பது சதவீதத்திற்கு மேலே இருக்கிறது. தமிழ்நாட்டில் இருபத்தஞ்சிலேருந்து முப்பது சதவீதம் தான் இருக்கிறது. இந்த இயற்கையாக இருக்கக்கூடிய டிஸ்அட்வான்டேஜை வந்து அவங்களுக்கு பணமாகவும் நமக்கு இழப்பாகவும் மாறுகிறது. காடுகள் பரப்பளவு அதிகமாக இருக்குன்னா ஊப்பிக்கும் உங்க உங்களுடைய ஒடிசாவுக்கும் சத்தீஸ்கருக்கும் மத்திய பிரதேசத்துக்கும் லாபம், தமிழ்நாட்டுக்கு நட்டம். அடுத்தது, சரி நீங்கள் காடுகளை ஒரு கிரைட்டீரியா வச்சிங்கன்னா கடலை ஒரு கிரைட்டீரியா வைக்கலாம்ல. தமிழ்நாட்டில் கடல் பரப்பு அதிகமாக இருக்குல்ல, ஆயிரம் கிலோமீட்டருக்கு மேலே கடற்கரை வச்சிருக்கோம்ல அப்படின்னு கேட்டோம்னா அதை சொல்ல ஒத்துக்க மாட்டாங்க. அப்போ அவங்களுக்கு எது லாபமோ அதை வச்சுப்பாங்க. மாநிலமான TamilNadu உள்ளிட்ட மாநிலங்களுக்கு எது லாபமோ அதை வைக்க மாட்டாங்க. இப்போ ரெண்டு ஃபேக்டர் ஆச்சு. மூன்றாவது வருமானம். ஒரு மாநிலத்தில் வருமானம் அதிகமாக இருந்துச்சுன்னா அந்த மாநிலத்துக்கு நிதி குறைவு, ஒரு மாநிலத்தில் வருமானம் குறைவாக இருந்துச்சுன்னா அந்த மாநிலத்துக்கு நிதி அதிகம் அப்படிங்கிற ஒரு ஃபார்முலாவை சொல்கிறாங்க. நீ யோசிச்சு பாருங்க, ஒரு பொருளாதாரத்தை வளர்த்து உலக நாடுகளுக்கெல்லாம் போய் இண்டஸ்ட்ரியை கூப்பிட்டு வந்து அதற்கேற்ற பாலிசியை வடிவமைச்சு இங்கே இருக்கக்கூடிய மக்கள் எல்லாம் கடுமையாக உழைச்சி பொருளாதாரத்தை வளர்த்தணும்னா உனக்கு நிதி கிடையாது. பொருளாதாரத்தை நீ உயர்த்தவே இல்லை, நீ வந்து எல்லாத்தையும் விளக்கேற்றுறதுலையும் அதுலேயும் இதுலேயும் ஊழல் பண்ணியும் பணத்தெல்லாம் காலி பண்ணிட்ட, உன் மாநிலம் வளரவே இல்லை, அப்போ உனக்கு பரிசு கொடுக்குறோம், நிதி அதிகமாக கொடுக்குறோம் அப்படிங்கிறது. அப்போது மூன்றாவது காரணமும் தமிழ்நாட்டுக்கு எதிரானது. தமிழ்நாட்டினுடைய பெஸ்ட் பெர்ஃபார்மன்ஸுக்காக தமிழ்நாட்டை தண்டிப்பதாகவும், பீகார் மாதிரியான உத்தரப்பிரதேச மாதிரியான மத்திய பிரதேச மாதிரியான மாநிலங்களுடைய ஒஸ்ட் பெர்ஃபார்மன்ஸுக்கு பரிசு கொடுப்பது மாதிரியாகவும் இருக்கிறது. நான்காவது முக்கியமான விஷயம், இவர்கள் சொல்லக்கூடிய அவங்களுடைய பாப்புலேஷனை கண்ட்ரோல் பண்ணியிருக்கீங்களா அப்படிங்கிறது. பாப்புலேஷன் கண்ட்ரோல் பண்ணியிருக்கீங்களாங்கிறதுக்கு தமிழ்நாட்டுக்கு ஒரு அட்வான்டேஜ் இருக்குது, ஏன்னா நம்ம குறைச்சிருக்கிறோம். டேக்ஸ் போடுறதுல ப்ராப்பராக இருக்கா, அதுக்கு ஒரு அட்வான்டேஜ் இருக்குது, நாம் வந்து தமிழ்நாட்டில் டேக்ஸ் ப்ராப்பராக போடுறோம். அப்போ இருக்கக்கூடிய ஆறு க்ரைட்டீரியாவில் நான்கு கிரைட்டீரியா தமிழ்நாட்டிற்கு எதிரானதாக இருக்கிறது. வெறும் ரெண்டு கிரைட்டீரியா மட்டும்தான் தமிழ்நாட்டுக்கு ஆதரவானதாக இருக்கிறது. இந்த நான்கு கிரைட்டீரியா எண்பத்தஞ்சு சதவீதமும் அந்த ரெண்டு கிரைட்டீரியா தமிழ்நாட்டுக்கு ஆதரவான ரெண்டு கிரைட்டீரியா பதினஞ்சு சதவீதமும் தான் அந்த நூறு சதவீதத்தில் இடம்பெறுகின்றன. அப்போ பிளைனாக புரிஞ்சுக்கணும்னா நிதி ஆணையத்தினுடைய ஃபார்முலா எண்பத்தஞ்சு சதவீதம் தமிழ்நாட்டிற்கு எதிரானது, வெறும் பதினஞ்சு சதவீதம் மட்டும்தான் தமிழ்நாட்டிற்கு ஆதரவானதாக இருக்கிறது. அடிப்படையில் தமிழ்நாட்டினுடைய பெஸ்ட் பெர்ஃபார்மன்ஸுக்கு தமிழ்நாட்டை தண்டிப்பதாகவும், பீகார், உத்தரப்பிரதேசம், மத்திய பிரதேசம் மாதிரியான பாஜக ஆளக்கூடிய ஹிந்தி பேசக்கூடிய மாநிலங்களுடைய ஒஸ்ட் பெர்ஃபார்மன்ஸுக்கு அவர்களை பாராட்டும் விதமாகவும், அவர்களுக்கு ஊக்கத்தொகை அளிக்கும் விதமாகவும், அவர்களுக்கு பரிசளிக்கும் விதமாகவும் தான் இந்த நிதி ஆணையத்தினுடைய ஃபார்முலாக்கள் இருக்கிறது. இந்த ஃபார்முலாவை மாற்றுங்க. எப்படி மாற்றலாம்? கடற்பரப்பு இருக்கா உங்களுக்கு நேச்சுரல் கலாமிட்டி அதிகம், அப்போ அதுக்கு ஒரு நிதி கொடுங்க. நாங்கள் கிளைமேட்டிக் சேஞ்ச் ஆக்ஷன்ஸ் எடுக்கிறோமா, அதுக்கு ஒரு நிதி கொடுங்க அப்படின்னு ஒரு ப்ரப்போசலை TamilNadu அரசு முன்வைத்திருக்கிறது. அது தமிழ்நாட்டுக்கு மட்டுமல்ல, தமிழ்நாடாக இருக்கட்டும், கேரளா, ஆந்திரா, கர்நாடகா, மகாராஷ்டிரா, இன்னும் சொல்லப்போனால் குஜராத் என்று இந்த வருமான வரி பகிர்வின் மூலமாக பாதிப்படையக்கூடிய எல்லா மாநிலங்களுக்குமான உரிமையை தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் பேசியிருக்கிறார். இதையெல்லாம் ஒரு காலத்தில் மோடி பேசினார். ஆனால் அவர் பிரதமராக வந்த பிறகு முதலமைச்சர் மோடி என்ன சொன்னாரோ அதற்கு எதிராக செயல்பட்டதனுடைய விளைவாகத்தான் இன்றைக்கு மோடிக்கு எதிராக இந்த உரிமைகளை நாம் கேட்க வேண்டிய தேவை எழுந்திருக்கிறது. இது தமிழ் இந்திய அளவில் ஒரு பெரிய விவாதமாக மாறி இருக்கிறது. தமிழ்நாட்டிலும் அது பெரும் அரசியல் அதிர்வலைகளை ஏற்படுத்தி இருக்கிறது. இந்த வெல் டாக்குமெண்டட் ஆன ஒரு அட்டம்ப்டை எடுத்த TamilNadu அரசுக்கும் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கும் நாம் நன்றி தெரிவித்துக் கொள்வோம். நன்றி.